Thanjai விளார் சாலையில் புதியதாக அமைக்கப்பட்டு வரும் 57 அடி உயர அங்காள முனீஸ்வரன் ஆலயத்திற்காக 216 கிலோ எடையில் 27 அடி உயரத்தில் பித்தளை முலாம் பூசப்பட்ட அரிவாள் கிரேனில் வைத்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. கும்பகோணத்தில் தயாரிக்கப்பட்டு கிரேன் மூலம் தஞ்சைக்கு கொண்டு வரப்பட்ட அரிவாளுக்கு கிராம எல்லையில் ஊர் மக்கள் சிறப்பு பூஜைகள் செய்து ஊர்வலமாக கொண்டு வந்தபோது பக்தர்கள் சிலர் சாமியாடினர். ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.